இன்று தங்கமானது எழுபதாயிரத்தை கடந்து புதிய வரலாற்று விலையை பதிவு செய்துள்ளது. கடந்த மூன்றாம் தேதி வரை தாறுமாறாக உயர்ந்து வந்த தங்கத்தின் விலை மறுநாளிலிருந்து பாரிய சரிவை சந்தித்தது. அதன்படி கடந்த நாலாம் தேதியிலிருந்து எட்டாம் தேதி வரையான ஐந்து நாட்களில் மட்டும் கிராமுக்கு முன்னூற்றி முப்பத்தைந்து ரூபாயும் சவரனுக்கு இரண்டாயிரத்தி அறுநூத்தி எண்பது ரூபாயும் அதிரடியாக குறைவடைந்தது. இவ்வாறு குறைந்து வந்த தங்கத்தின் விலை திடீரென நேற்று முன்தினம் கிராமுக்கு நூற்றி ஐம்பது ரூபாயும் சவரனுக்கு ஆயிரத்தி இருநூறு ரூபாயும் அதிகரித்து ஒரு கிராமுக்கு எட்டாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபாய்க்கும் ஒரு சவரனுக்கு அறுபத்தெட்டாயிரத்து நானூற்றி எண்பது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஒரே நாளில் நேற்று கிராமுக்கு நூற்றி எண்பத்தைந்து ரூபாயும் சவரனுக்கு ஆயிரத்தி நானூற்றி எண்பது ரூபாயும் அதிகரித்து ஒரு கிராம் தங்கம் எட்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தைந்து ரூபாய்க்கும் ஒரு சவரன் தங்கம் அறுபத்தொன்பதாயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டது. இந்த நிலையில் இந்திய வரலாற்றில் முதன்முறையாக தங்கத்தின் விலை எழுபதாயிரம் என்ற புதிய உச்சத்தை தொட்டுள்ளது. பனிரெண்டாம் தேதியான இன்று தங்கம் கிராமுக்கு இருபத்தைந்து ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் தங்கம் எட்டாயிரத்தி எழுநூற்றி எழுபது ரூபாய்க்கும் சவரனுக்கு இருநூறு ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் எழுபதாயிரத்தி நூற்றி அறுபது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. இதன் மூலம் நாலு நாட்களில் தங்கம் விலை சவரனுக்கு நாலாயிரத்தி முன்னூற்றி அறுபது ரூபாய் உயர்ந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. வெள்ளியின் விலையும் கிராமுக்கு ரெண்டு ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் வெள்ளி நூற்றி பத்து ரூபாய்க்கும் ஒரு கிலோகிராம் வெள்ளி இரண்டாயிரம் உயர்ந்து ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. The Hawk News செய்திகளுக்காக நான் உங்கள் கவிகரன்.